லலிதா சகஸ்ரநாமத்திலிருந்து தொகுக்கப்பட்ட ஒரு சிறு பகுதியே ஸ்ரீ லலிதா சப்த நாமாவளி. மிகவும் சக்தி வாய்ந்த இந்த ஏழு மந்திரங்களை உச்சரித்தாலே ஆயிரம் ஸ்லோகங்களுடைய லலிதா சகஸ்ரநாமத்தை முழுவதும் படித்த பலன் கிடைத்துவிடும். இது அனைத்து தெய்வங்களையும் வணங்கிய பலனை தருவதால் லலிதா சகஸ்ரநாமம் அனைத்து நாமாவளிகளிலும் தலை சிறந்ததாக கருதப்படுகிறது. இறை வழிபாட்டில் மிகவும் முக்கியமானது மந்திர ஜபம். இது இறைவனுடன் மனதை ஒன்றச் செய்வதற்காக ஏற்படுத்தப்பட்டது என்றாலும் சாதாரணமாக இறைவனை வணங்குவதை விட மந்திர பாராயணம் செய்வது வழிபடுவது கூடுதல் பலன் தரும். நாம் உச்சரிக்கும் மந்திரத்திற்கும் தனி சக்தி கிடைத்து விடுவதால் அதோடு இறை சக்தியும் ஒன்றிணையும் பொழுது அளவில்லாத நன்மைகளை நமக்கு அள்ளித்தரும். பிரம்மாண்ட புராணத்திலிருந்து தோன்றிய நூல் தொகுப்பே லலிதா சகஸ்ரநாமம். ஸ்ரீ லலிதா திரிபுர சுந்தரி மீது பாடப்பட்ட இந்நூல் ஹயக்ரீவரால் சித்தர்களில் தலைமை சித்தராக விளங்கக்கூடிய அகஸ்திய மாமுனிக்கு உபதேசிக்கப்பட்டது. லலிதா திரிபுர சுந்தரி என்பது சிவ சக்தியின் ஐக்கியமாகும். இதற்கு மேல் ஒரு தெய்வம் கிடையாது என்று சொல்லப்படுகிறது. அன்னை லலிதாம்பிகையை ஆயிரம் நாமங்களை கொண்டு போற்றி துதிப்பதே லலிதா சகஸ்ரநாமம். ஒரு முறை உச்சரித்த நாமம் மீண்டும் இடம்பெறாத வகையில் அன்னையின் ஆயிரம் பெயர்களை கொண்டு உருவாக்கப்பட்டது லலிதா சகஸ்ரநாமம். லலிதா சகஸ்ரநாமத்தை ஒரு முறை உச்சரித்தால் அனைத்து தெய்வங்களையும் வழிபட்ட பலன் கிடைக்கும் என்பார்கள். ஆனால் தினமும் அன்னையின் ஆயிரம் திருநாமங்களை சொல்லி வழிபட முடியுமா என்று கேட்டால் இன்றைய காலகட்டத்தில் அது கொஞ்சம் கடினமான ஒன்று. அன்னையின் ஆயிரம் நாமங்களிலிருந்து தன் உள் உணர்வால் சொல்லப்பட்ட ஏழு நாமங்களை எடுத்துரைத்தார் காஞ்சி மகா பெரியவர். இவற்றிற்கு ஸ்ரீ லலிதா சப்த நாமாவளி என்று பெயர். இது பக்தர் ஒருவருக்கு காஞ்சி மகா பெரியவா சொன்ன வழிமுறை. உரு ஏற திரு ஏறும் என்பார்கள். அதாவது ஒரு மந்திரத்தை தொடர்ந்து உச்சரித்து வந்தால் அந்த மந்திரத்திற்கு தானாகவே தெய்வீக சக்தி உண்டாகி என்ன நினைத்து அந்த மந்திரத்தை உச்சரிக்கிறோமோ அந்த ஆசை நியாயமானதாக இருந்தால் உடனடியாக நடக்கும். அப்படி வாழ்வில் பல அதிசயங்களை நிகழ்த்தும் ஆற்றல் கொண்டதுதான் லலிதா சப்த நாமாவளி. லலிதா சகஸ்ரநாமத்திலிருந்து தொகுக்கப்பட்ட இந்த ஏழு மந்திரங்களையும் சேர்த்து உச்சரிப்பதை ஒரு முறை என்று கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்படி காலையும் மாலையும் பதினோரு முறை உச்சரிக்க வேண்டும். எப்பொழுதெல்லாம் முடியுமோ அப்பொழுதெல்லாம் தொடர்ந்து இந்த மந்திரத்தை உச்சரிக்க வேண்டும். இந்த மந்திர உச்சரிப்பானது ஒரு லட்சம் முறை எட்டும் பொழுது என்ன காரணத்திற்காக இந்த மந்திரத்தை உச்சரித்தீர்களோ அந்த காரியம் அன்னை லலிதாம்பிகையின் அருளால் நிச்சயம் நடந்தேறும் என்று காஞ்சி மகாபெரியவா கூறியுள்ளார். அப்படிப்பட்ட ஏழு திருநாமங்களை கொண்ட ஸ்ரீ லலிதா சப்தநாமாவளி எப்ப தெரிஞ்சுக்கலாம். ஓம் ஸ்ரீ மாத்ரே நமஹ. ஓம் ஸ்ரீ அன்னதாயை நமஹ. ஓம் ஸ்ரீ வசுதாயை நமஹ. ஓம் ஸ்ரீ சச்சாமரரமாவாணி சவ்யதக்ஷிண சேவிதாயை நமஹ. ஓம் ஸ்ரீ கடாட்சகிங்கரி பூதகமலாகோட்டி சேவிதாயை நமஹ. ஓம் ஸ்ரீ சிவசக்தியைக்யஸ்வரூபிண்யை நமஹ. ஓம் ஸ்ரீ லலிதாம்பிகாயை நமஹ.
இந்த ஏழு திருநாமங்களை சொன்னால், முழு லலிதா சகஸ்ரநாமத்தை சொன்னால் முழு லலிதா சகஸ்ரநாமத்தை சொன்னால் என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலனை பெறுவதோடு மட்டுமல்லாமல் லலிதாம்பிகையினுடைய முழு அருள் கிடைக்கும் என்பதாக சாஸ்திரங்கள் கூறுகின்றன. கட்டாயம் தெரியாத பேருக்கு பகிருங்கள், அவர்களும் பயனட்டும் கூறி நாளைக்கு நோக்கி போல சந்திக்கலாம். ஜெய ஜெயசங்கர, ஹர ஹர சங்கர, மகாபெரியவா போற்றி.